உதகையில் தமிழ்நாடு அமைச்சர்கள் மு.பெ. சாமிநாதன் மற்றும் கா. ராமச்சந்திரன் ஆகியோர் தலைமையில் மாணவிகள் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற தலைப்பில் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக சென்னையிலிருந்து போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற தலைப்பில் நடைபெற்ற உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்டம் உதகையிலுள்ள பெத்லகேம் பெண்கள் பள்ளியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் பூ.மெ. சாமிநாதன் ஆகியோர் தலைமையில் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர்.
இன்று நமது மாவட்டத்தில் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை
நீங்க வந்து படிக்கிற ஒவ்வொரு சப்ஜெக்டையும் என்ன விருப்பப்படுறீங்களோ விருப்பத்தை படிக்கிறீங்க. நாளைக்கு உங்களுக்கு 12th முடிச்ச பின்னால எங்கே வேலைக்கு போகணும், என்ன படிக்கணும், என்ன செய்யணும்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. அதை வந்து நீங்க விருப்பப்பட்டவங்க இன்ஜினியராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம்.
வைத்து தொடர்ந்து இதை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு அது பயன்படக்கூடிய ஒரு வாகனமாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த மிதிவண்டியை பயன்படுத்தியதும் எங்களுக்கு ஒரு காரணமாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது என்பது இந்த நேரத்தில் ஒரு அடித்தளமாக அமைந்தது என்பது இந்த நேரத்தில் நான் கூறிட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இந்த நேரம் குறிப்பாக இந்த நேரத்துக்கு வந்து இந்த நம்முடைய மாணவர்கள் மாணவிகள் இங்கே பயிலுவதற்கான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நீங்கள் தான் எதிர்கால தமிழ்நாடு, நீங்கள் தான் இந்திய தேசம், எதிர்கால இந்த தேசம். எனவே அந்த வகையில் உங்களுடைய பெற்றோர்கள் எவ்வளவோ சிரமப்பட்டு உங்களை எல்லாம் படிக்க வைக்கின்றார்கள். அரசு இன்றைக்கு குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய அரசு வந்த பொழுது பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு இது போன்ற மிதிவண்டி வழங்குவது மட்டுமல்ல, எனக்கு நான் 96 சட்டமன்ற உறுப்பினராக தேர்வான பொழுது மாண்புமிகு முதலமைச்சரும் அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகி அந்த சட்டமன்றத்தில் இருக்கிற பொழுது நாங்கள்லாம் அவரோடு பணியாற்றினோம். அப்பொழுது அன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது அவர் கோரிக்கை வைத்தார், மாணவ மாணவியர்களுக்கு பேருந்தில் கட்டணமில்லாத பயணம் வழங்க வேண்டும் என்று அன்றைக்கு கோரிக்கை வைத்தவர் தான் இன்றைய முதலமைச்சர். எனவே அன்றைக்கு தந்தையார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார், மகன் சொன்னால் அது எடுபடாது என்று போய்விடுமே என்று சந்தேகப்பட்டு அங்கிருந்த சட்டமன்ற கட்சியினுடைய தலைவர்கள், அன்றைக்கு இருந்த கட்சியினுடைய தலைவர்கள், தமாக போன்ற கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள்லாம் சந்தித்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் இந்த கோரிக்கை வைத்திருக்கிறேன், நீங்களும் வலியுறுத்துங்கள் என்று சொல்லி வலியுறுத்தி பேச வைத்து அன்றைக்கு மாணவ மாணவியர்களுக்கு பேருந்தில் கட்டணமில்லாத பயணத்தை பெற்றுத் தந்தவர் இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். எனவே அதுபோல இன்றைக்கு தொடர்ந்து காலை சிற்றுண்டி திட்டம் நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னது போல.
நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்புகளுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து.